வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடுகளில் எப்போது கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான பொருள் தான் ஜீரகம். ஆனால் இதை நீரில் கலந்து இருபத்தோரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா என்ன மாதிரியான அதிசயங்கள் நடக்கும் தெரியுமா? இன்று இந்த வீடியோ முழுவதும் அதை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஜீரகம் பற்றி ஒரு சிறிய அறிமுகம். ஜீரகம் இதை இங்கிலீஷில் வந்து குமின் சீட் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு பாரம்பரிய சுகமான ஒரு மசாலா. இது மசாலா வகையை சேர்ந்தது. இது நம்ம உடலுக்கு உடல் சுகத்தை மேம்படுத்தும் சக்தி மிகுந்த ஒரு உணவுப் பொருள். ஜீரகத்தில் உள்ள தயாமின்கள், இரும்பு சத்து, சைனோலைக் ஆசிட்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஆகியவை நம்ம உடலை நச்சுக்கள்ல இருந்து காப்பாத்துறதோட மலச்சிக்கலையும் குறைக்கிறதுக்கும் வயிறு எல் எரிச்சலை குறைக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. இருபத்தோரு நாட்கள் ஜீரக தண்ணீரை குடிக்கிறதுனால என்ன நடக்கும் அதை பார்க்கலாம். தொடர்ச்சியாக நம்ம இருபத்தோரு நாட்கள் ஜீரக தண்ணீரை குடிக்கும்போது உடல் எடை வந்து குறையும். ஜீரகம் மெட்டபாலிசத்தை வந்து தூண்டும். மலச்சிக்கல், காற்றடைப்பு இது அனைத்தும் குறையும். ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும். கிட்னி, கல்லீரல் நன்றாக செயல்படும். உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தையுமே வெளியேற்றும். இது ஒரு டீடாக்ஸ் எஃபெக்ட், இயற்கையான ஒரு ட்ரிங்க் அப்படின்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த இது உதவியாக இருக்கும். ஹார்மோன்களை சமநிலையாக வச்சிருக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். முடி உறுதல் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது முடி உதிர்தல், தோல் பிரச்சனை அனைத்தும் குறையும். சோர்வு, மந்த நிலை எல்லாம் போய்விடும். இதை எல்லாமே ஜீரகத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தன்மையால தான் நடக்குது. ஜீரக தண்ணி எப்படி தயார் செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இது வெரி வெரி சிம்பிளான ஒரு விஷயங்க. இதை நைட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் சீரகத்தை ஒரு கப்பு தண்ணியில் நைட்டு முழுக்க ஊற வைக்கணும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு அதை வெறும் வயிற்றில் அப்படியே குடிக்கிறா இருந்தாலும் குடிக்கலாம். சில பேருக்கு பிடிக்காது, இல்லைன்னா கொதிக்க வச்சு குடிக்கலாம். இல்லைன்னா இது ரெண்டுமே எனக்கு பிடிக்காது, நைட்டு ஊற வைக்கிறது எனக்கு பிடிக்காது, எனக்கு காலையில் இன்ஸ்டண்ட்டாக எனக்கு வேணும் அப்படின்னா காலையில் நீங்கள் ஒரு கிளாஸ் சுடுதண்ணியை வந்து நல்லா காய வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டுன்னா ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸில் அந்த தண்ணியோட கலர் வந்து மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஜீரக தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். விருப்பம் இருந்தால் அப்படியும் தயார் பண்ணலாம், இல்லைன்னா இப்படியும் தயார் பண்ணலாம். நைட்டு ஊற வச்சும் குடிக்கலாம், இல்லை காலையிலே இது பண்ணியும் குடிக்கலாம். இந்த மாதிரி இருபத்தோரு நாட்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் உங்கள் உடலில் நடைபெறும்.
அடுத்து ஜீரக தண்ணினால் எடை குறையுமா அப்படின்னு நிறையா பேர் வந்து இது ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. ஜீரக தண்ணி குடித்தா உண்மையில எடை குறையுமா அப்படின்னு அடிக்கடி இந்த கேள்வி கேட்குறாங்க. நிச்சயமாக எடை வந்து குறையும். ஏன்னா ஜீரகத்தை வந்து தண்ணியில் வந்து மெட்டபாலிசம் தூண்டக்கூடிய சக்தி வந்து ஜீரகத்தில் இருக்குது. இது நம்ம வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பை வந்து கரைக்கும், செரிமானத்தை வேகமாக சீக்கிரமாக செயல்பட வரும், பசியை வந்து கட்டுப்படுத்தும், உடலில் வந்து நீர்ச்சத்தை வந்து அளவை வந்து சரியாக வச்சுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் சரியான உணவுடன் ஜீரக தண்ணியை நீங்கள் சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மூணு கிலோ வரைக்கும் ஈஸியாக நீங்கள் உடல் எடையை குறைக்கலாம். அதுவும் முக்கியமாக பிரசவத்துக்கு பின்னாடி பெண்களுக்கு வரக்கூடிய அந்த அடிவயிறு தொப்பையை குறைக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக இருபத்தோரு நாட்கள் நீங்கள் இந்த ஜீரக தண்ணியை குடிச்சிங்கனாலே போதும். ஜீரக தண்ணீர்னால தோலுக்கும் முடிக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்க்கலாம். ஜீரகத்தில் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதனால முடி உயி உதிர்தலை வந்து தடுத்து முடி கொட்டுறதை வந்து குறைய செய்யும். தோல் வந்து அது மாதிரி நல்லா பளபளப்பாக்கும். நம்ம முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், பருக்கள் இதை எல்லாத்தையுமே வந்து குறை குறைக்க வச்சிரும். நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம முகம் வந்து நல்லா கிளியர் ஸ்கின் ஆயிரும். நம்மளுடைய கலரும் வந்து நல்லா தூய்மையாகும். அதாவது கொஞ்சம் நல்லா வெளியே போய் நல்லா காமிக்கும், வெண்மையாக காமிக்கும், கிளியராக இருக்கும் ஃபேஸ் ஃபுல்லாகவே. நல்ல டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்படி இப்போ அடுத்து குடித்ததுக்கப்புறம் தெரியும். இப்படி இருந்த நான் இப்படி மாறிட்டேனே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இது வந்து ஒரு டாக்ஸிக் கிளினிக் மாதிரி வேலை செய்யும். தோல் பிரச்சனை இருக்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் இருபத்தோரு நாட்கள் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜீரக தண்ணி யாருக்கெல்லாம் ஏற்றதல்ல, யார் இதை எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்கும்னா கர்ப்பிணி பெண்கள். கர்ப்பிணி பெண்கள் வந்து ஜீரக தண்ணியை எடுக்க வேண்டாம். அப்படி நீங்கள் எடுக்கணும்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி ரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளவங்க எடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் வேணும்னாலும் நீங்களும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை நான் குடிச்சே ஆகணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கிறலாம். இது ஒரு இயற்கையான ஹெல்த் ட்ரிங்க். ஆனால் எல்லாவற்றிலையும் மிதமான அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு நேரம் எடுத்துக்கிட்டாவே போதுமானது.
இருபத்தோரு நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த ஜீரக தண்ணியை எடுத்துக்கிட்டு வரும் பொழுது என்ன மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும், என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும்னா, நீங்கள் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு மூணு கிலோ வரைக்கும் கூட வெயிட்டு குறையும். ஒருத்தவங்களுக்கு தூக்க பிரச்சனையே போய் நல்லா தூங்குவாங்க. நைட்டுல நிறைய பேர் வந்து புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்ல தூக்கம் வரும். சிலருக்கு வந்து பித்தம் அழகாக குறைஞ்சிரும். இது எல்லாமே வந்து இந்த இந்த ஜீரக தண்ணினால நடக்கும். ஒவ்வொருத்தவங்களுடைய உடம்பும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடந்திருக்கும். அதனால் நீங்களும் ஜீரக தண்ணீரை இருபத்தோரு நாட்கள் ட்ரை பண்ணுங்கள். உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.